தாய்லாந்துல ஒரு கூட்டம், ஒரு கூத்து நடந்திருக்குது. என்ன கூத்துனா, இங்க இருக்குதுல தற்குறி, இந்த தற்குறி அணில் கூட்டம் இருக்குதுல, அது தாய்லாந்துல போய் அமெரிக்காவிலே ஒரு சிறந்த ஒரு யூடியூபர், ஒரு பையன், ஐசோ ஸ்பீடுன்னு சொல்லி சுருக்கமா சொல்லுவாங்க, 4 கோடிக்கு மேல சந்தாதாரர்களை சப்ஸ்கிரைபரை வச்சிருக்கக்கூடிய ஒரு யூடியூபர். அவர் தாய்லாந்துக்கு வந்து தீபாவளி கொண்டாட்டம் தாய்லாந்துல வந்து லைவ் போட்டுக்கிட்டு இருக்கிறார். அவர்கிட்ட போய் ரெண்டு பேர் இருசக்கர வாகனத்துல போய் டிவிகே டிவிகேன்னு கத்துறான். ஏ ஓ டிவிகேவே தமிழ்நாட்டு குப்பைகளுக்கு தாண்டா தெரியும். படிப்பறிவு இல்லாத பாமர மக்கள் திரை கவர்ச்சியில மயங்கி போய் திர்றான் பாரு, அந்த மெண்டல் பைத்தியங்களுக்கு தான்டா தெரியும் டிவிகே யாரு, தளபதினா யாருன்னு. அவங்கிட்ட போய் டிவிகே டிவிகே தளபதின்னு கத்துறாங்க. அவன் யாருன்னு கேட்கிறான், என்னன்னு கேட்கிறான். அவனுக்கு சொல்ல முடியல இவங்களால. உடனே இவங்க சொல்றாங்க ஆக்டர் ஹீரோ தமிழ்நாடுங்கிறான். அவனுக்கு புரியல, அவனுக்கு எதுவுமே தெரியல. கடைசியா உன்னை சொல்லி முடிக்கிறாங்க, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்னு முடிக்கிறாங்க அவன்கிட்ட. எவ்வளவு கேவலமான விஷயம் பாரு, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவா?